சூரியனை பார்த்து தாங்க பொங்கல் வைக்கணும். ஆனா இப்ப நம்ம வந்து க்ளோஸ்டு விண்டோல இருக்கோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஜன்னலை திறந்தோம்னா சூரிய உதயம் வந்து உள்ள வரணும். உள்ள வந்தோம்னா அந்த பொங்கல் மேல படணும். அப்படி பட்டு அந்த பொங்கல் வந்து பானையை விட்டு வழியணும். போகி அன்னைக்கு நீங்க போய் இந்த வீட்டுல இருக்க நல்ல சாமானெல்லாம் போட்டு எரிக்கிறது போகி இல்ல. காணும் பொங்கல் எல்லாருமே என்ன நினைச்சுக்கிறாங்க, எல்லாரும் வெளியில போறது அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. ஆக்சுவலா காணும் பொங்கல்ன்றது என்னன்னா ஒருத்தர் ஒருத்தர் கண்டுக்கணும். சொந்தக்காரங்க எல்லாரையும் வந்து கண்டுக்கிட்டு போகி வந்துருச்சுனாலே நம்ம ராஜபோகமா இருக்க போறது அர்த்தம். அதாவது உணவு பற்றாக்குறை வரக்கூடாது, இல்ல அடுத்தவங்க நீங்க சாப்பிடணும், எப்பவுமே சாப்பிட்டுட்டு இருக்கணும்னு நினைக்கிறவங்க அதெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பா நீங்க வந்து கோவில்ல இருக்க மடப்பள்ளிக்கு வந்து தானம் கொடுங்க.
irai thedi நேயர்களுக்கு வணக்கம். தமிழர் திருநாளாம் தை பொங்கலினுடைய சிறப்புகளை பத்தி சொல்றதுக்காக Kadhal Saranya நம்ம கூட இருக்காங்க. உங்களை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். மேம் வணக்கம்.
வணக்கம்ங்க.
உங்களுக்கு வந்து தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் தை திருநாள் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள், மாட்டு பொங்கல் வாழ்த்துக்கள், காணும் பொங்கல் வாழ்த்துக்கள்,
நல்ல வேளை ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லல நீங்க.
எல்லா பொங்கல் வாழ்த்துக்களும்.
சரி, ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டீங்களா நீங்க?
இப்ப பாருங்க அழகா.
சரி, பொங்கல் வச்சிங்களா?
இதுக்கப்புறம்
சரி, சூப்பர். ஓகே மேம், தை திருநாள், தை பொங்கல். ஸோ அதனால நம்ம அந்த கிரிஞ்ச் காமெடிஸ்லாம் வச்சுட்டு ஸோ இதனுடைய சிறப்புகளை பத்தி பேசலாம்.
ஏங்க இது எல்லாமே கிரிஞ்ச் ஆக்காதீங்க, ஏற்கனவே சும்மா சும்மா கிரிஞ்சுன்னு சொல்றாங்க.
அது எப்படின்னா, பொங்கலுக்கு பொங்கல் வைக்கலாம், தீபாவளிக்கு தீபாவளி வைக்க முடியுமான்னு கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி சொன்னேன்.
என்னன்னா பொங்கல் வந்து ஆடி மாசத்துல அறுவடை பண்ணுவாங்கங்க.
சரி,
பயிர்கள் எல்லாத்தையுமே வந்து அறுவடை பண்ணுவாங்க. அந்த அறுவடைக்கு வந்து நம்ம ஒரு சமர்ப்பணம் பண்றோம். அதுதான் வந்து தை திருநாள் பொங்கல்னு சொல்லிட்டு தமிழர்கள் எல்லாருமே கொண்டாடுறாங்க. அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு கூட்டு வைப்பாங்க.
ஆமா,
21 காய்கள் போட்டு ஒரு கூட்டு வைப்பாங்க.
காய்கறிகள்
அதாவது இந்த அறுவடை பண்ண பயிரெல்லாம் சேர்த்து வெல்லம் சேர்த்து வைக்கிறது தான் பொங்கல். பொங்கல்னு பேர் வர காரணம் கூட என்ன தெரியுங்களா? அந்த பானையில பொங்கி வர்றது இல்லையா, அந்த பொங்கி வர்றதுதான் பொங்கலோ பொங்கல். இதை சொல்லி சொல்லி வழக்கத்துல நம்ம பொங்கல்னு கொண்டுட்டு வந்திருக்கோம். அதே சமயத்துல அந்த பொங்கலுக்கு வந்து கூட்டு வைக்கிறது வந்து ரொம்ப விசேஷமா சொல்லுவாங்க. சுவாமிக்கும் அதை வந்து சமர்ப்பணம் பண்ணுவாங்க. அது ஒத்தப்படையில வர காய்கறி, அதாவது வந்து இந்த மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, அவரை இதெல்லாம் போட்டு, மொச்சை இதெல்லாம் போட்டு ஒரு கூட்டு செய்வாங்க. அந்த கூட்டு வந்து அந்த வருஷத்துல ஒரு நாள் தான் நம்ம செய்வோம்.
தேவாமிரதமா இருக்கும் அது.
ஆமா, அது கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாள் வச்சு சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்க, சுண்ட வச்சு சுண்ட வச்சு.
புளி ஊத்தி சுண்ட வச்சு சாப்பிடுவாங்க.
ஆமா,
அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு இது. இந்த ஆக்சுவலா இந்த பழக்க வழக்கங்கள்லாம் அழியாம இருக்கணும். என்னோட இதெல்லாம் அதுதான்.
பொங்கல் எடுக்கும்போது முதல் நாள் வந்து போகி பண்டிகை.
பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கு நிறைய விளக்கங்கள் இருந்தாலும் இந்த போகிக்கு அதை குறிப்பா வந்து சொல்லுவாங்க.
போகினாலே என்னதாங்க, ராஜபோகமா இருக்கிறது. போகினாலே ஆக்சுவலா எதுக்கு பழையன கழிதல் அப்படின்னு சொல்றாங்கன்னா, போகி வந்துருச்சுனாலே நம்ம ராஜபோகமா இருக்க போறது அர்த்தம். சுக்கிரனோட அது நம்ம வந்து நவகிரகத்துல சுக்கிரன் நம்மளுக்கு தெரியும் இல்லையா? சுக்கிரன் தான் வந்து நகைக்கெல்லாம், அதாவது இந்த ராஜபோக வாழ்க்கைக்கெல்லாம் அதிபதி. அவரோட நாள் சேர்ந்து கூட நம்ம போகியை வந்து சொல்லலாங்க. போகிக்கு வந்து அரிசி மாவெல்லாம் அழகா கோலமிட்டு நீங்க ஒவ்வொரு சின்ன சின்ன பாத்திரத்துல குட்டி குட்டி பவுல்ஸ்ல வந்து அரிசி பருப்பு இதெல்லாம் வச்சு கடுகு எண்ணெயில ஒரு விளக்கு போடுவாங்கங்க. அது காலங்காலமா போகி விளக்கு. கடுகு எண்ணெயில எதுக்கு போடுறாங்கன்னா, நம்ம வீட்டுல இருக்க துர்சக்திகள், அதாவது மறைஞ்சிருக்கிற துர்சக்திகள் எதுவா இருந்தாலும், இப்ப சொல்லுவாங்களே எனக்கு கந்திஷ்டி பட்டுடுச்சு அப்படின்லாம் சொல்றவங்க யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, போகி அன்னைக்கு நீங்க போய் இந்த வீட்டுல இருக்க நல்ல சாமானெல்லாம் போட்டு எரிக்கிறது போகி இல்ல. போகி அன்னைக்கு வீடை முழுக்க சுத்தம் படுத்தி, அதாவது அப்பெல்லாம் சுண்ணாம்பு அடிப்பாங்க வீட்டுல. பிளாட் சிஸ்டம்ல இருந்தா ஒரு இடத்துலயாச்சும் சுண்ணாம்பு அடிப்பாங்க. இந்த மாதிரி இருந்துட்டு அன்னைக்கு இந்த கடுகு எண்ணெயில விளக்கு போடுறது வந்து ரொம்ப விசேஷமா சொல்றாங்கங்க. அதுவுமே அதை சுத்தி வந்து ஒரு சின்ன சின்ன கிண்ணத்துல நீங்க அரிசி, பருப்பு, உங்களுக்கு என்னென்னலாம் வீட்டுல வந்து மஞ்சள், உப்பு இதெல்லாம் வச்சு ஒரு விளக்கு போட்டீங்கன்னா கடுகு எண்ணெயில அவ்வளவு விசேஷமா இருக்கும். அதுக்கப்புறம் வரப்போற அடுத்த போகி வரைக்கும் உங்க வீட்டுல இந்த தானியங்கள் எல்லாம் தங்கும்ன்றது ஐதீகம்.
ஐதீகம்.
அதனால அந்த தானியங்கள் எதெல்லாம் நம்ம வச்சிருக்கோமோ நம்ம வீட்டுல சாப்பாடு கஷ்டம் வராது. கண்டிப்பா நீங்க கடுகுல எண்ணெயில விளக்கு போட்டீங்கன்னா பயங்கரமான சிறப்பு இருக்குங்க.
அந்த கடுகு எண்ணெய்க்கு ஒரு சிறப்பு இருக்கு. நம்ம சவுத்ல அந்த எண்ணெய் அவ்வளவா நம்ம பயன்படுத்த மாட்டோம்.
ஆக்சுவலா என்னன்னா பெங்கால்ல எல்லாம் வந்து கடுகு எண்ணெயில தான் சாப்பாடே உண்டு. இங்க வந்து நம்ம வந்து கடுகெண்ணெயே யூஸ் பண்ண மாட்டேங்கிறோம். கடுகெண்ணெய் சூட்டை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, அதனால இது பண்ண மாட்டோம். ஆனா சுவாமிக்கு வந்து விளக்கேத்துறது ரொம்ப நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நடக்கும். அப்புறம் நம்மளுக்கு அடுத்த நாள் வந்து பொங்கல் வருது, தை மாசம் வந்துடுது.
சரி, ஆமா, அதுதான் பொங்கல்.
ஆமா, மார்கழி மாசத்தோட கடைசி நாள் தான் நம்ம போகியா கொண்டாடுறோம். அதாவது எல்லாமே கழிஞ்சு போறது கடைசி நாள். கரெக்டா அடுத்த நாள் பாத்தீங்கன்னா வருடத்தோட கடைசி நாளும் வருடத்தோட முதல் நாள் வர்றது வந்து பொங்கலா வர்றது நம்மளுக்கு. பொங்கல்ல எல்லாருமே அரிசி வெல்லத்தை போட்டு அழகா அந்த ஏலக்காவெல்லாம் போட்டு விசேஷமா ஒரு பொங்கல் வைப்பாங்க. அப்புறம் பால் பொங்கல் வைப்பாங்கங்க. இந்த பால் பொங்கலுக்கு தான் அந்த கூட்டுக்கறி வந்து சூப்பரா இருக்கும். 21 காய்கள் போட்டு அந்த பண்ணுவாங்க. இந்த பால் பொங்கலுக்கு வச்சு சாப்பிடுவாங்க. புத்தாடை உடுத்துவோம், எல்லாமே இருக்கு. மாட்டு பொங்கல் எதனால நம்ம கொண்டாடுறோம்னா, உழவர்கள் அவங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணும். ஏன்னா வந்து மாடுதான் வந்து அந்த உழவு பாக்குது ஃபுல்லாவே, அதுக்கு நம்ம சமர்ப்பணம் பண்ணும். அது வந்து ஆரோக்கியமா இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவோம். காணும் பொங்கல் எல்லாருமே என்ன நினைச்சுக்கிறாங்க, எல்லாரும் வெளியில போறது அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க.
ஆக்சுவலா காணும் பொங்கல்ன்றது என்னன்னா, ஒருத்தர் ஒருத்தர் கண்டுக்கணும். சொந்தக்காரங்க எல்லாரையும் வந்து கண்டுக்கிட்டு, சோ அப்புறம் உற்றார் உறவினர் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அந்த பொங்கலுக்கு பலகாரம் செஞ்சிருப்போம்ல, அதெல்லாம் காலி ஆகுறதுக்கு காணும் பொங்கல்.
ஆமா, அதெல்லாம் காலி ஆகணும். ஓகே.
அதாவது பக்கத்து வீட்டுல என்ன செஞ்சிருக்காங்க, இந்த வீட்டுல என்ன செஞ்சிருக்காங்க, மாமன் மச்சான்லாம் என்ன செஞ்சா ஷேர் பண்ணிக்கிறது வந்து காணும் பொங்கல்.
செஞ்சிருக்காங்க. ஷேர் பண்ணிக்கணும்.
நம்ம தமிழர்கள் எதுவுமே சும்மா வைக்கல, எல்லாத்துக்குமே ஒரு அர்த்தத்தோட வச்சிருக்காங்க.
இன்னொன்னு சொல்லுவாங்க, அந்த காலத்துல வந்து அந்த டிரான்ஸ்போர்டேஷன் வந்து அந்த அளவுக்கு இருக்காது.
ஆமா ஆமா ஆமா.
ரொம்ப ரேரா இருக்கும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வரத்துக்கு.
அப்பெல்லாம் வந்து இந்த மாட்டு வண்டியில வேற வருவாங்க.
வருவாங்க. ஆமா.
வந்து
மாட்டு பொங்கலுக்கு மாட்டு வண்டியில வந்து மாடுகளுக்கு அந்த கொம்புல எல்லாம் பெயிண்ட் பண்ணி பலூன் கட்டி அதுக்கு லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டு இப்போ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா. இப்போ ஜல்லிக்கட்டு.
ஜல்லிக்கட்டு அது வா.
<laughs> அதனால இந்த பொங்கல் சீரீஸே நம்மளுக்கு வந்து எல்லாத்துக்கும் அர்த்தமுள்ளதாவும் இருக்கு. ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்க கூடிய ஒரு பண்டிகை, எல்லாருக்கும் பகிரக்கூடிய ஒரு பண்டிகை. இன்னொன்னு அனைத்து ஜீவராசிகளுக்கும் நம்ம நன்றி கடன் செலுத்துற பண்டிகையும் இந்த பொங்கலா வருது.
திருவள்ளுவர் தினம்னு சொல்லுவாங்க இந்த காணும் பொங்கலை.
ம்
அதே மாதிரி இந்த 4 நாள் வந்து செலிப்ரேஷன் அப்படிங்கறதெல்லாம் வந்து மத்த எந்த ஃபெஸ்டிவல்லையும் கிடையாது, மத்த எந்த ஊர்லயும் இருக்குமான்னு நமக்கு தெரியாது.
ம் ம். ஆமா ஆமா ஆமா.
அந்த மாதிரி அத சொல்லுங்க.
அரசு விடுமுறையோட. ஆமா, எந்த பஸ்ஸுமே ஃப்ரீயா இருக்காது.
ஃப்ரீயா இருக்காது. அதே ஜல்லிக்கட்டு பாத்தீங்கன்னா டிவிலயும் அதான் பாத்துட்டு இருப்பாங்க.
ஃப்ரீயா இருக்க. ஆமா ஆமா ஆமா.
அலங்காநல்லூர் போனா மொத்த கும்பலும் அங்கதான் இருக்கும். ஸோ அதெல்லாம் இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து பொங்கல் அப்படிங்கிறது எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கு?
நடுவுல கேட்டீங்கன்னா, நான் சினிமால நடிக்கிறத விட்டுட்டு ஒரு இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸ் இருக்கும்போது பொங்கல் வந்து அவ்வளோ ரொம்ப நல்லா இருக்காது. ஏன்னா வீட்லயே அடைஞ்சு கிடக்குற மாதிரி இருக்கும். ஒரு சின்ன பானையில நானே பொங்கல் வச்சு சாப்பிட்டுப்பேன். அது வெளியில குடுக்குறதோ இதுவோ அதெல்லாம் பண்ண மாட்டேன். ஆனா இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமா எப்பெல்லாம் தை மாசம் வரத்துக்காக வெயிட் பண்ணுவேன். ஏன்னா பொங்கல் வந்து அந்த வருடத்தோட முதல் நாள்ன்றதுனால அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். இன்னொன்னு நிறைய பேர் வீட்டுல இருந்து வேற பொங்கல் வரும்.
வரும்.
சில பேர் வீட்டுல வந்து நிறைய இந்த சீரெல்லாம் கொடுத்து விடுவாங்க, புது ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து விடுவாங்க. இப்ப அந்த காலகட்டம் சந்தோஷமா இருக்கு. ஆமா
சமத்துவ பொங்கல் வைப்பாங்க.
ஆமா ஆமா.
அது வந்து
அதாவது என் ஜாதி மதம் பார்க்காம வைக்கிறதும் அதுவுமே நல்லா இருக்கு.
அது மாதிரி ஆபீஸ் பொங்கல்.
நான் நேத்துக்கு பார்த்தேன். கரெக்ட், இதை நான் சொல்லணும்னு நினைச்சேன்.
ஓகே.
இறை தேடியில என்ன இறை தேடியிலுமே இப்ப நீங்க கொண்டாடி இருப்பீங்களே.
ஆமா, கொண்டாடி இருப்போம்.
ஆமா, பொங்கல்லாம் வச்சு போட்டோஸ்லாம் அதனால இப்ப அந்த ஆமா அது என்னன்னா இந்த தீபாவளி பொங்கலுக்கு எல்லாம் வந்து ஆபீஸ்ல கொண்டாடுற அந்த கல்ச்சர் வந்து காலேஜஸ்ல எல்லாம் பாக்குறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
போட்டோஸ்லாம் அனுப்புறோம். ஓகே. ஆமா. அது இந்த வடிவேல் சார் ஒரு படத்துல அந்த பெண் வேடம் விடுவார்ல, அந்த மாதிரி அன்னைக்கு மட்டும் நாங்கெல்லாம் வந்து சாரி கட்டிட்டு
ம். <laughs> சாரி கட்டி எல்லாம் நீங்க உட்கார்ந்துருப்பீங்க. கரெக்ட்.
அந்த மாதிரி. பசங்க வந்து வேஷ்டி அன்னைக்கு தான் கட்டுவாங்க.
ஆமா, எப்படி நான் பொங்கலுக்கு ஒரு அழகா ஒரு புடவை கட்டிட்டு வந்திருக்கேனோ.
அதெல்லாம் இருக்கும். அந்த கல்ச்சர் பத்தி பேசலாம் நம்ம.
ஆ.
அந்த காஸ்டியூம் வந்து அது என்ன தீபாவளிக்கு கூட நம்ம என்ன மாதிரி வெஸ்டர்ன் கூட நம்ம போடுவோம்.
ம். ம். ஆமா,
ஆனா பொங்கலுக்கு வந்து யாரா இருந்தாலும் அந்த பட்டு மாதிரி இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க.
புடவை தான் கட்டுவாங்க. ஆமா ஆமா ஆமா. அது என்னன்னா நம்ம உடையுமே வந்து நம்ம பாரம்பரியமா இருக்கணும்னு நினைக்கிறது தாங்க.
வீட்டுல சொந்தக்காரங்க எல்லாரும் வந்து எல்லாரும் வேஷ்டி எல்லாம் கட்டி, சில பேர் வந்து அந்த வேஷ்டிலயுமே வந்து அந்த காதி வந்து உடுத்துவாங்க. கைத்தறி ஆடைகள் வந்து நிறைய பேர் வந்து உடுத்துவாங்க. காஞ்சிபுரம்ன்றதுனால இந்த பட்டு புடவையும் நிறைய பேரு எல்லாருக்குமே, அதாவது நம்ம செய்யும் தொழிலே தெய்வம்னு நம்ம சொல்றதுக்காக பொங்கல்ல யார் யாரெல்லாம் தொழில், அதாவது எந்த தொழிலா இருந்தாலும் அதுக்கு வந்து ஒரு நன்றி கடன் செலுத்தும் விதமா, அத நம்ம தமிழர்கள் வந்து மனுஷங்களுக்கு மட்டும் அதை வைக்கல, கால்நடையில இருந்து சூரிய பகவான்ல இருந்து பறக்கும், அதாவது இருக்கிற இயற்கை எல்லாத்துக்குமே நன்றி கடன் செலுத்துற ஒரு மாபெரும் பண்டிகை வந்து பொங்கலா அமைஞ்சிருக்கு.
ஸோ அவங்களுக்கும் ஒரு நன்றி சொல்ற மாதிரி.
இன்னொன்னு பொங்கல் அன்னைக்கு முக்கியமா நான் சொல்லணும்னு என்னன்னா, நம்மெல்லாம் கொண்டாடிடுவோம், இருக்கப்பட்டவங்க எல்லாருமே கொண்டாடிடுவோம். இல்லாதவங்களுக்கும் அன்னைக்கு கொடுத்தும் நீங்க வந்து அரிசி பருப்பை தானமா கொடுத்து அன்னைக்கு அவங்க வீட்லயும் வந்து நீங்க ஒரு பொங்க வச்சீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அவங்க வாழ்க்கையும்.
அதே மாதிரி கரும்பு பத்தி பேசவே இல்லை நம்ம. கரும்பு சாப்பிடுவீங்களா நீங்க? கரும்பு
இப்ப இருக்க டீத் கண்டிஷன்ல.
ஓகே.
ஆனா சின்ன வயசுல இப்பவும் எனக்கு நான் நினைப்பு ஞாபகம் இருக்கு, 50 பைசாக்கு வரும் கரும்பு. கரும்பை வெட்டிடுவாங்கங்க. கரும்பு கரும்புன்னு ஒருத்தர் எடுத்துட்டு வருவாரு. அப்ப வந்து இந்த ஸ்கூல்ல அந்த ஸ்கர்ட்ல பாக்கெட் இருக்கும், அதுல வந்து 50 பைசா கொடுத்து அவர்கிட்ட அதுல வேற கெஞ்சுறது, நீங்க ரெண்டுமே சேர்த்து அப்ப 10 பைசா 20 பைசாலாம் இருக்கும், உங்களுக்கு தெரியுங்களா, 5 பைசாலாம் இருக்கும்.
ஆமா, 5 பைசா இருந்தது.
அதனால நான் வந்து சொல்லுவேன் 80 பைசாக்கு இதை கொடுத்துருங்க, 20 பைசா நான் அப்பளம் வாங்கிக்கிறேன் அப்படின்னு.
ஓகே, பார்கெனிங் அப்பவே.
அப்போ அவர்கிட்ட கேட்டோம்னா அவர் அதெல்லாம் முடியாதுமா, 10 பைசா வச்சுக்கோமா அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது ஸ்கூல் போற வழியில ஃபுல்லா சாப்பிட்டு போனது. இப்பவும் கரும்பெல்லாம் வந்து வாங்கினேன். ஆனா அந்த சின்ன வயசோட நினைவுகள் வந்து அப்படியே இருக்கு. இப்ப நம்ம கரும்பு வாங்கி சுவாமிக்கு படைச்சிட்டு அப்படியே விட்டுடுறோம், அதை எடுத்து சாப்பிட மாட்டேங்கிறோம். ஆனா அதை உட்கொள்றது என்னன்னா அது ஒரு தனி ஒரு சுவாரஸ்யம். என்னன்னா கரும்பு பயிரிடுறவங்களுக்கு வந்து அந்த செங்கரும்புன்னு சொல்லுவாங்க, அப்பதான் அந்த கருப்பு கலர்ல கரும்பு வரும். இப்போ வந்து இந்த சுகருக்காக தயாரிக்கிறது வந்து எல்லாமே பண்றாங்க. பொங்கலுக்குன்னு சொல்லிட்டு கரும்பு வந்து போடுவாங்க, அது இப்ப அறுவடையும் பண்ணிருப்பாங்க. அந்த கரும்பு வந்து ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும்.
ஸோ அதே மாதிரி இப்போ உங்களுடைய பொங்கல் செலிப்ரேஷன் எப்படி இருக்கும்? நீங்க வந்து கோவிலுக்கு போறதாக இருக்கட்டும், இல்ல வீட்ல பண்ணக்கூடிய விஷயங்கள் அதை நீங்க ஷேர்.
நான் வீட்டுல இருந்து கண்டிப்பா வெல்லம் எடுத்துட்டு போவேங்க. இன்னொன்னு நிறைய பேருக்கு சொல்லணும்னு நினைச்சேன். வெல்லம் வந்து நீங்க கோவிலுக்கு, அதாவது கோவில்ல வந்து உணவு தயாரிக்கிற இடம்னு இருக்கும், மடப்பள்ளின்னு அது இருக்கும்.
ஆமா, மடப்பள்ளி.
உங்களுக்கு வேண்டுதல் எதுனாச்சும், அதாவது உணவு பற்றாக்குறை வரக்கூடாது, இல்ல அடுத்தவங்க நீங்க சாப்பிடணும், எப்பவுமே சாப்பிட்டுட்டு இருக்கணும்னு நினைக்கிறவங்க அதெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பா நீங்க வந்து கோவில்ல இருக்க மடப்பள்ளிக்கு வந்து தானம் கொடுங்க.
நீங்க வெல்லமும் அரிசியும் எந்த அளவுக்கு நீங்க குடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு அந்த வறுமை வந்து உங்களுக்குமே ஒழியாது. சில பேர் சொல்றாங்க சேர்த்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சேர்த்து வச்சுக்கிறதோட குடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா தானா சேரவும் ஆரம்பிச்சிடும். அதுவுமே நீங்க பாத்துக்கணும். நான் அன்னைக்கு போகும்போது கோவிலுக்கு வந்து பொங்கல் செஞ்சும் எடுத்துட்டு போவேன், அதே மாதிரி வெல்லமும் எடுத்துட்டு போவேன். வெல்லம் இன்னொரு ஐதீகமும் இருக்குங்க. கோவில்ல வெல்லம் குடுக்க குடுக்க உங்களோட கடன் குறையும்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்கு. நான் உணர்ந்திருக்கேன். அதே மாதிரி எனக்கு வந்து நடந்தும் இருக்கு. அது நடந்ததுனால உங்களுக்கு நான் சொல்றேன்.
இது ஒரு நல்ல டிப்ல. எல்லாருக்குமே கடன் அடையணுங்கிறது தான் இருக்கும்.
அடையணும்னு இருக்கு. அதுக்குன்னு சொல்லிட்டு உங்களை 25 கிலோ மூட்டையெல்லாம் எடுத்துட்டு போய் உங்களால அந்த இப்ப காசே இல்லை, எனக்கு வந்து ஒரு 1/4 கிலோ வெல்லம் தான் வாங்க முடியுது.
இந்த சின்ன பாக்கெட்ல எல்லாம் கூட விற்பாங்க.
ஆமா, அந்த மாதிரி எனக்கு அதுதான் வாங்கி மடப்பள்ளிக்கு கொடுக்க முடியுதுன்னா தயவு செஞ்சு ஒரு 1/4 கிலோ அரிசி, கொஞ்சமா ஒரு 100 கிராம் இல்லை 200 கிராம்ல வெல்லம், ஒரு ஏலக்காய் பேக்கெட் ஒரு 10 ரூபாய் ரூபாயில வாங்கிட்டு போய் மொத்தமாலே இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100 ரூபாய்க்குள்ள அடக்கமாகற மாதிரி இருக்கும். நீங்க எடுத்துட்டு போய் மடப்பள்ளியில ஒரு வாட்டி கொடுத்துட்டு வாங்க, உங்க கடன் கண்டிப்பா குறையும்.
பொங்கல் வழிபாடு அதை பத்தி சொல்லுங்க.
கிழக்கு பார்த்து, அதாவது சூரியனை பார்த்து தாங்க பொங்கல் வைக்கணும். ஆனா இப்ப நம்ம வந்து க்ளோஸ்டு விண்டோல இருக்கோம். விண்டோக்கு திறந்து
பால்கனில வைக்கிறோம், ஏதாவது லைட்டா ஒரு ரே அப்படி பட்டா கூட அதுதான் போதும் அப்படிங்கிற மாதிரி
ஆமா, அதனால இப்ப எங்க வீட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஜன்னலை திறந்தோன்னா சூரிய உதயம் வந்து உள்ள வரணும். உள்ள வந்தோன்னா அந்த பொங்கல் மேல படணும். அப்படி பட்டு அந்த பொங்கல் வந்து பானையை விட்டு வழியணும். அதுக்கு வந்து கொஞ்சோண்டு பால் சேர்ப்பாங்க, தண்ணி அழகா பொங்கி கீழே வந்து அப்படியே சூப்பரா வரும்.
சேர்க்கும் போது இன்னும் நல்லா அழகா பொங்கி வரும்.
அப்ப பொங்கலோ பொங்கல்னு சொல்லி நல்லா அழகா கொண்டாடுங்க. அது சூரிய பகவானோட கொண்டாடும் போது இந்த வருஷம் முழுக்க எப்படி அது பொங்கி வழிஞ்சு ஒரு உங்களுக்கு ஒரு ஆனந்தத்தை கொடுக்குதோ அதே மாதிரி இந்த வருஷம் முழுக்க அடுத்த பொங்கல் வரைக்கும் ஒரு ஆனந்தத்தை கொடுக்கும்.
நிச்சயமா இந்த தலை பொங்கல்லாம் வேற செலிப்ரேட் பண்ணுவாங்க.
ஆமா,
அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்க வந்து விஷயம் சொன்னீங்கன்னா அவங்களாம் வந்து சந்தோஷப்படுவாங்க.
irai thedi சேனல் மூலியமா எல்லாருக்குமே வந்து பொங்கல் விஷயசுங்க. அடுத்தடுத்த கட்டங்கள் வந்து பொங்கல் இல்லை, நாங்க வந்து வருஷம் முழுக்க நிறைய கொண்டாடிட்டு தான் இருப்போம், இன்டர்வியூஸ் கொடுப்போம். ஆனா பொங்கலுக்கு எல்லாருமே சீரும் சிறப்புமா சந்தோஷமா இருங்க. தை மாசத்துல வர பொங்கல் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம், எல்லாமே நிறைஞ்சு இருக்கட்டும்.